வணக்கம், வாழ்க வளமுடன். கிட்டத்தட்ட நைன்டீன் எயிட்டி த்ரீ நினைக்கிறேன், நம்ம பாண்டிச்சேரியில் வீடியோ பார்லர்கள் நிறையா திறந்த காலங்களில் ஒரு படம் பார்த்ததா ஞாபகம். Friday thirteenth என்று சொல்லி ஒரு படம், திகில் பேய் படம். அந்த படம் பார்த்தது நினைவு. இப்போ சமீபத்தில் பதிமூணாம் நம்பரை பற்றி ஒரு பதிவு ப படித்தேன். பதிமூணாம் நம்பர் அவ்வளோ துரதிர்ஷ்டமான நம்பரா என்ன பார்த்தா அதை பற்றி சில செய்திகள் படித்தேன். இதை இன்றைக்கி டெய்லி லேர்னிங்கில் பார்க்கலாம். ஜூடாஸ் இயேசுவை காட்டி கொடுத்த அந்த கடைசி விருந்தில் இயேசு உட்பட கலந்து கொண்டவர்கள் எண்ணிக்கை பதிமூன்று. அதனால் அன்றிலிருந்து பதிமூணு துரதிர்ஷ்ட நம்பராக ஆகிவிட்டது. பொதுவாக இந்தியர்கள் பதிமூணாம் நம்பருக்கு பயப்படுவதில்லை. ஆனால் மேலை நாடுகளில் பதிமூணு என்றாலே எல்லோருக்கும் நடுக்கம். அங்கே பல பெரிய ஹோட்டல்களில் பதிமூணாம் மாடியே கிடையாது. பன்னெண்டு, பன்னெண்டு ஏ, பதினாலு இப்படி தான் நம்பரிங் பண்ணியிருப்பாங்க. ஆஸ்பத்திரிகளில் பதிமூணாம் நம்பர் போட்ட பெட்டும் கிடையாது. பெரிய எமர்ஜென்சி இல்லாவிட்டால் அங்கே பதிமூணாம் தேதி ஆப்ரேஷன் நடப்பதில்லை. இந்த பதிமூணுக்கு பயந்து ட்ரிஸ் அதாவது ட்ரிஸ்கைடோகாஃபோபியா ட்ரி அதாவது ட்ரிஸ்கைடேகா ஃபோபியா என்று பெயர். பதிமூணாம் நம்பர் பயத்துக்கு தனியாக ஒரு ஃபோபியான்னு பேர் வச்சுருக்கிறாங்க. அது மட்டுமல்ல, நமக்கு வெள்ளிக்கிழமை மங்களகரமான நாள் தானே. வெள்ளைக்காரர்கள் நேர் எதிராக வெள்ளிக்கிழமை அன்று எந்த புதிய காரியத்தையும் தொடங்க மாட்டார்கள். ஆதாம் ஏவாள் தப்பு பண்ணிவிட்டு ஈடன் கார்டனிலிருந்து கடவுளால் விரட்டப்பட்ட நாள் வெள்ளிக்கிழமை என்று கூறப்படுகிறது. ஆபேலை உடன் பிறந்த சகோதரன் கெயின் கொலை செய்தது பைபிளில் குறிப்பிடப்பட்ட புராண வெள்ளம் ஆரம்பித்தது, இயேசுபிரான் சிலுவையில் அறையப்பட்டது எல்லாமே வெள்ளிக்கிழமை தான் நடந்தது. மேலை நாடுகளில் ஒரே ஒரு காரியத்தை மட்டும் வெள்ளி என்று வைத்துக் கொள்கிறார்கள், மரண தண்டனையை நிறைவேற்றுவதற்கு. அமெரிக்கா இப்போது மரண தண்டனை நிறைவேற்றப்படும் நாள் வெள்ளிதான். கைதியை பொறுத்தவரை அது துரஷ்ட துரதிர்ஷ்டமான நாள் என்பதால் வேண்டுமென்றே இதற்கு மட்டும் வெள்ளியை தேர்ந்தெடுத்து வைத்திருக்கிறார்கள். இப்படி பல நம்பிக்கைகள் பல நாடுகளில் விதவிதமாக உண்டு. அதனால் நாம் கற்றுக்கொண்டதை மற்றவர்களுக்கு சொல்லி செல்வோம். பதிமூணு என்ற நம்பரின் சில பிரச்சனைகள் இருப்பதாக மேல்நாட்டு நபர்கள் நம்புகிறார்கள். நம் நாட்டில் பதிமூணாம் நம்பர் ஒன்றும் பெரிய பிரச்சனை இல்லை. ஈவன் என்னை பொறுத்த வரைக்கும் பதிமூணு ஒரு லக்கி டே தான். வாழ்க வளமுடன்.